மகா அப்படின்னா பெரிய அப்படிங்கிற அர்த்தம். லயம் அப்படின்னு அங்க கொடுத்துருக்கான். எங்க நாம் போய் லயமானனா, லயமானவர்களுக்காக செய்யப்படக்கூடியது. மகான பெரிய, அப்ப பெரிய கூட்டமாக இருக்கக்கூடிய என்னுடைய முன்னோர்களை குறித்து செய்யக்கூடிய ஒரு 15 நாள் விரதமாக 15 நாள் செய்யக்கூடிய அந்த ஒரு பட்சம்தான் மகாளய பட்சம்னு சொல்லப்படுகிறது.
மகாலயம். அருமை.
எப்பவுமே சூரியன் இருக்கும் இடத்திற்கு எதிரிடம் பூமி. நம்ம பூமி ரொட்டேட் ஆயிட்டு இருக்குல்ல, சூரியனை பார்த்து தானே சுத்தும்.
ஆமா,
இங்க பூமி இருக்கு, இங்க சூரியன் இருக்காரு. இப்படி சுத்திட்டே வருது பூமி. எல்லா ராசிக்குள்ளேயும் பூமி போகுது, எல்லா ராசிக்குள்ளேயும் சூரியனும் வராரு. அப்ப சூரியன் கன்னி ராசிக்குள்ள வரப்ப பூமி எங்க இருக்கும்? மீன ராசியில இருக்கும். அப்ப பூமி அங்க போறப்ப அவங்களுக்கு இங்க வர்றதுக்கு என்ட்ரன்ஸ், என்ட்ரி அப்பதான் கொடுக்குறாரு யமதர்மராஜா. போய் எல்லாம் பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்புறாரு அப்படின்னு சொல்லி. ஸோ இது புராணமாக சொல்லக்கூடிய கதை. அதுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்து நல்ல பெண் சக்தி கிடைச்சிருச்சுன்னா உன்னுடைய அந்த வாழ்க்கை உன்னோட பிறப்புல இருந்தே சிறப்பா இருக்கும்னு அடுத்தது கொண்டு போய் கனெக்ட் பண்ணலாம். ஒருவேளை உணவு சைவ உணவு மட்டுமே, அதுலேயும் முருங்கைக்காய், வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, கத்திரிக்காய், முள்ளங்கி இது போன்ற காய்களை தவிர்த்து விட வேண்டும்.
உணவுகளை தவிர்க்க வேண்டும்.
சாயங்காலமாக ஒரு மண் விளக்கில் திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வீட்டுக்கு வெளியே, உள்ள இல்லை, வீட்டுக்கு வாசலுக்கு வெளியே தெற்கு முகமாக அந்த விளக்கை ஏற்றி வைத்து யமதர்மனை பிரார்த்தித்து நம்மளுடைய முன்னோர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஒளியை கொடுன்னு வேண்டிக்கலாம்.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அதாவது வரப்போற நாட்கள் ரொம்பவே முக்கியமான ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலயம். பொதுவா மகாலயம் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும். ஆனா மகாலயம்னா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நமக்கு புரிய வைக்கிறதுக்காக ALP astrologer Simmam Ranganathan sir வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மக்கள் வந்து மகாலயம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலா டீப்பா டெப்தா மகாலயம்னா என்னன்னு சொல்லுங்க.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். நல்ல ஒரு கேள்வி, நல்ல ஒரு சமயத்தில் அப்படின்னு எடுத்துக்கலாம். மகாலயம் வருஷ வருஷம் புரட்டாசி மாசத்துல வந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம்தான். வருஷ வருஷம் எல்லாரும் அதை கடைபிடிக்கிறவங்க கடைபிடித்துட்டு தான் இருக்காங்க. இல்லை இனிமேல் தான் கடைபிடிக்க போகிறோம், அப்போ அந்த ஒரு சந்தர்ப்பம் இனிமேல் தான் நமக்கு உருவாகுது அப்படிங்கிறவங்க இனிமேல் கடைபிடிக்க போகிறாங்க. புதிதாக சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறவங்க இதை தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் மகாலயம்னா என்ன அப்படிங்கிறத முதல் பார்த்துருவோம். ஆடி மாசத்திலிருந்து ஆரம்பித்து, ஆடி அமாவாசையிலிருந்து ஆரம்பித்து வரக்கூடிய ஐந்தாவது தேய்பிறை.
பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய தேய்பிறை 15 நாட்கள் தான் மகாளய பக்ஷம் அப்படின்னு சொல்கிறோம். பக்ஷம்னா 15 நாட்கள்னு அர்த்தம். ஒரு பக்ஷம்ங்கிறது 15 நாட்கள். என்ன ஒரு பட்சம்னா கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம்னு ரெண்டு பிரிச்சிருக்கோம் இல்லையா? வளர்பிறை தேய்பிறை.
தேய்பிறை
வளர்பிறை 15 நாட்கள், தேய்பிறை 15 நாட்கள்.
தேய்பிறை 15.
அப்போ பக்ஷம்ங்கிறது ஒரு பிறை முடிவை, சந்திரனுடைய ஒரு டிராவலை முடிக்கக்கூடியதை சொல்றது. ஒரு 15 நாள் கணக்கை சொல்லுது. மகா அப்படின்னா பெரிய அப்படிங்கிற அர்த்தம். லயம் அப்படின்னு அங்கே கொடுத்துருக்கான். எங்க நாம் போய் லயமானனா, லயமானவர்களுக்காக செய்யப்படக்கூடியது. யார் லயமானார்கள்னா இறந்தவர்களை குறிக்கக்கூடிய வாக்கியம் அது. எங்க போய் லயமானாங்க? பித்ரு மண்டலம்ங்கிற அந்த இடத்துக்கு ஆன்மா மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய இடத்துக்கு தான் லயமாகுது. எல்லாரும் போய் இறைவனோடு ஐக்கியமாவதில்லை, மீண்டும் மீண்டும் புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் தான் பிறந்து போயிட்டே இருக்கும். நம்மளுடைய karma எல்லாமே நடக்குதுன்னு. அப்போ அந்த பித்ருக்களாக நம் முன்னோர்களுடைய கூட்டத்தில் போய் சேர்ந்தவர்கள் தான் லயமானவர்கள்னு நம்ம சொல்றோம். அப்போ அந்த கூட்டம் பெரிய கூட்டம், மகான பெரிய. அப்ப பெரிய கூட்டமாக இருக்கக்கூடிய என்னுடைய முன்னோர்களை குறித்து செய்யக்கூடிய ஒரு 15 நாள் விரதமாக 15 நாள் செய்யக்கூடிய அந்த ஒரு பட்சம்தான் மகாளய பட்சம்னு சொல்லப்படுகிறது.
மகாலய. அருமை. ஓகே, இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, இதுக்கான ஒரு முக்கியத்துவத்தை வந்து ரொம்ப அழகாவும் எளிமையான முறையிலையும் சொன்னீங்க. இது எத்தனை பேர் கடைபிடிக்கிறாங்க?
எல்லாருமே கடைப்பிடிக்கணும். யாரெல்லாம் வந்து தாய் தந்தை இறந்து விட்டார், தந்தையே இறந்து விட்டார், அப்பா இல்லாதவங்க எல்லாமே பண்ணணும். அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லாதவங்க கண்டிப்பாக அந்த இரண்டு பேரையும் குறித்து இரண்டு பக்கம் இருக்கக்கூடிய டிஎன்ஏ, அம்மா வழியினுடைய டிஎன்ஏ, அப்பா வழியுடைய டிஎன்ஏ, இது ரெண்டும் சேர்ந்து தான் நீங்கள் அம்மா என்றும் அப்பன் என்றும் ஆணும் பெண்ணும் சேர்த்து வச்சு குப்பையாக வந்த உடம்பு அப்படின்னாரு இல்லையா? அப்போ இது குப்பையாக வந்த உடம்பு தான். இந்த குப்பை வர்றதுக்கு காரணம் அம்மை அப்பா ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இந்த அப்பா வழி டிஎன்ஏ, அம்மா வழி டிஎன்ஏ, டிஎன்ஏனா மரபணு, மரபு, மரபுகள்னா பாரம்பரியம்னு எடுத்துக்கோம். இந்த ரெண்டு பாரம்பரியத்திலும் இருக்கக்கூடிய மறந்தவர்களுக்கு மாகாளயத்தில் கொடுன்னா, மறந்தவர்கள்னா இந்த பாரம்பரியத்தில் யார் வேணா இருக்கலாம், இந்த பாரம்பரியத்தில் யார் வேணா இருக்கலாம், யாருக்கு வேணாலும் நீ இந்த ஒரு மகாலயம் 15 நாட்களில் அவர்களுடைய ஆன்ம சாந்திக்காகவும் அவர்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கக்கூடிய, எல்லாரும் நமக்கு உபகாரம் பண்ணியிருப்பாங்க.
யார் வேணா இருக்கலாம்.
என் மாமா பண்ணியிருப்பார், பெரியப்பா பண்ணியிருப்பார், சித்தப்பா பண்ணியிருப்பா, அக்கா பண்ணியிருப்பா, கூட பிறந்தது பண்ணியிருக்கும், மனைவி, மனைவியுடைய தாய் தந்தை, மாமனார் மாமியார், எல்லாருமே உனக்கு ஒரு விதத்தில் உதவி செய்தவர்களாகவே இருந்து அவர்களுக்கு நீ கடன்காரன் ஆயிடாத.
கண்டிப்பா உதவி இல்லாம வர முடியாது. சூப்பர்.
பிறக்கிறப்பயே 3 கடன்ல பிறக்கிற நீ, தேவர்களுடைய கடன், ரிஷிகளுடைய கடன், பித்ருக்களுடைய கடன், 3 கடன்ல முதல் பிறகுறீங்க. அதுக்கப்புறம் பிறந்த பிறகு நீங்க வந்து கமிட்மெண்ட்ல பண்ணிக்கிற கடன் கடனோ கடன்.
நீங்கள் பண்ணிக்கிற இந்த கமிட்மெண்ட் கடனை தீர்த்திடலாம். இந்த பித்ரு கடன்கள், தேவர்களுடைய கடன்கள், ரிஷிகளுடைய கடன்கள்னு இருக்கக்கூடியதை இப்படி தான் தீர்த்தாகணும்.
தீர்க்கணும்.
அப்போ எல்லாரிடத்திலும் ஒரு உதவியை வாங்கியிருப்போம் நம்ம. அவர்கள் நம்மளுடைய வளர்ச்சிக்கு ஏதோ ஒரு இடத்தில் ஒரு தீக்குச்சியாவது அவங்க இருந்திருப்பாங்க. அதை என்னுடைய நண்பனாக இருக்கலாம், என்னுடைய பள்ளி ஆசிரியராக இருக்கலாம், எனக்கு நல்ல அறிவுரைகளை கொடுத்த குருவாக இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். இத்தனை பேரும் நம்ம மறந்தவர்கள் தான். இந்த மறந்தவர்களுக்கு அனைவருக்குமே மகாலயத்தில் நீங்கள் ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஒரு எள்ளும் தண்ணியை இறைக்கிறது அல்லது ஒரு திதி கொடுக்கறது அப்படிங்கிறத பண்ணுங்க. அதுக்குண்டான காலமாக தான் இந்த காலத்தை சொல்கிறாங்க. இந்த காலத்துல தான் நம்மளுடைய முன்னோர்கள் இங்க வரதாக ஒரு ஐதீகம்.
ஐதீகம்.
நம்ம முன்னோர்கள் இங்க வராங்களா, இந்த பூமி அங்க போகுதாங்கிற ரெண்டு கேள்வி. எப்பவுமே சூரியன் இருக்கும் இடத்திற்கு எதிரிடம் பூமி. நம்ம பூமி ரொட்டேட் ஆயிட்டு இருக்குல்ல, சூரியனை பார்த்து தானே சுத்தும்.
ஆமா,
இங்க பூமி இருக்கு, இங்க சூரியன் இருக்காரு. இப்படி சுத்திட்டே வருது பூமி. எல்லா ராசிக்குள்ளேயும் பூமி போகுது, எல்லா ராசிக்குள்ளேயும் சூரியனும் வராரு. அப்ப சூரியன் கன்னி ராசிக்குள்ள வரப்ப பூமி எங்க இருக்கும்? மீன ராசியில இருக்கும். அந்த மீன ராசி தான் பித்ரு மண்டலம் இருக்கக்கூடிய ராசி. அதுதான் இந்த செத்தா 6 மாசம் அடப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அடப்பு வரக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி, இந்த 5 தனிஷ்டா பஞ்சகம்னு அதை சொல்லுவாங்க. அந்த இடம் தான் பித்ரு மண்டலங்கள் இருக்கக்கூடிய இடம். அதுக்கு நேர்பைய பூமி போகக்கூடிய காலம். அப்போ பூமி அங்கே போகிறப்ப அவங்களுக்கு இங்கே வர்றதுக்கு என்ட்ரன்ஸ், என்ட்ரி அப்போ தான் கொடுக்குறாரு யமதர்மராஜா, போய் எல்லாம் பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்புகிறாரு அப்படின்னு சொல்லி. ஸோ இது புராணமாக சொல்லக்கூடிய கதை. ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது நம்மளுடைய கால புருஷ தத்துவப்படி முதல் ராசி மேசம், 9வது ராசி தனுசு. அப்போ கன்னியா ராசிங்கிறது 6வது ராசி தான். பட் இந்த 9வது வீட்டுக்கு அது 10ஆம் வீடு. அப்போ தந்தையினுடைய கர்மஸ்தானம், உங்களுடைய பிறப்பு karma இருக்கக்கூடிய இடம் கன்னிராசி. உங்களோட லக்னத்துக்கு 6ஆம் வீடு, இங்க கன்னிராசி எடுத்துக்கோ. அப்ப பித்ருக்காரகனான சூரியன் கன்னியாராசிக்குள் பிரவேசித்து தந்தையினுடைய karma ங்கிற விஷயத்தை உணர்த்தக்கூடிய அந்த இடமா இருக்கிறதுனால தந்தை karma ன்னு என்ன சொல்றோம், பித்ரு karma, முன்னோர்கள் வழி karma வை செய்யக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால தான் அந்த மாதத்தில் பெருமாள் வழிபாட்டை சனிக்கிழமை தான் பண்ணுங்க, அன்னைக்கு நோன்புருங்கன்னு சொன்னான். ஏன் பெருமாள் வழிபாடை பண்ணணும்? பெருமாள் ஒருத்தருக்கு தான் மோட்சத்தை கொடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்கு, அவர் தான் மோட்சத்தை தரக்கூடியவர். ஸோ அதனால் அவரை வணங்கினா உன்னுடைய முன்னோர்களுக்கு ஒரு நல்ல சத்கதி கிடைக்குங்கிறதுனால புரட்டாசி மாதமே பெருமாளுக்கு உண்டான மாசமாக வச்சுட்டாங்க.
மோட்சம் நிச்சயம்.
இந்த புரட்டாசி மகாலயம் மாத்திரம் சிறப்பு இல்லை, புரட்டாசி மாதமே சிறப்பான மாதம் தான். ஒரு பக்கம் முன்னோர்கள் அப்படிங்கிறத முதல் 15 நாள் முடிச்சிடுறீங்க, 16வது நாள் கரெக்டாக நவராத்திரி ஆரம்பிக்கும்.
பெண் சக்தியை வழிபடுதல். நீங்க முன்னோர்களை வழிபடுவது எதற்காக? இந்த பித்ருதோஷம் போயிடணும், என் சந்ததிகள் நல்லா இருக்கணும், இதற்காக நீங்க வழிபடுறீங்களா? உங்க சந்ததிகள் நல்லா இருக்கணும்னா வீட்டுல யார் நல்லா இருக்கணும்?
அப்பா அம்மா எல்லாருமே தான், நம்மளோட தாத்தா பாட்டி.
வேற வேற பெண் சக்தி நல்லா இருக்கணும் வீட்டுல. எந்த வீட்டில் பெண்கள் சரியாக பேணப்படுகிறார்களோ, எந்த வீட்டில் பெண்கள் வந்து கண்ணீரும் கம்பளையுமாக இல்லையோ, எந்த வீட்டில் பெண்கள் மனம் நோகடிக்கப்படவில்லையோ, அந்த வீட்டில் மகாலட்சுமி தீர்க்கமா இருப்பா. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கிற வீட்டில் எத்தனை சம்பாதிச்சாலும் பணம் சேரலன்னு தான் இருக்கும். அப்போ முதல் பெண்களை, அப்போ முன்னோர்களுடைய வழிபாடு முடிஞ்சது. முடிஞ்சோன்னே நீங்க வழிபாடுறது 3 சக்திகளா இருக்கிற பெண் சக்தியான நவராத்திரியை வழிபடுறீங்க. ஏன்? உங்களுக்கு உயிர் கொடுத்து அந்த உயிரை பிண்டமாக்கி அந்த பிண்டத்தை நல்ல ஒரு உருவமாக்கி கொடுக்கக்கூடியவள் தாய் தானே, அந்த பெண் தானே. அந்த சக்தியை கொண்டாடுவதாக. இதுக்கும் அதுக்கும் கனெக்டிவிட்டி இருக்கு. பித்ரு அப்படிங்கிறது என்னுடைய டிஎன்ஏ அப்படின்னு சொல்லிட்டேன். டிஎன்ஏ மூலியமாக தான் நான் வரேன்னா அதுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியவள் யார்? பெண். இந்த பெண் இல்லாமல் உருவாயிட முடியுமா? நம்ம ஒன்றும் ரிஷிகள் இல்லையே அப்படி பார்த்தோம்னா கர்ப்பமாக்கி அப்படி வெளியே கொண்டு வரதுக்கு. இல்லை நான் சிவனோ விஷ்ணுவோ இல்லையே, ஆண் மானும் சேர்ந்து பெறுவதற்கு சிவன் மாதிரி நெற்றுக்கண்ணிலேருந்து என்னால் கார்த்திகேயனை பறிக்க வைக்க முடியாது. நான் ஒரு பெண்ணின் மூலியமாக தான் நானும் பிறந்தேன். இங்கே இருக்கிற எல்லாரும் அதே பெண்ணின் மூலியமாக தான் பிறந்தீங்க. அது மகாலயம் முடிஞ்சோன்னா கரெக்டாக கொண்டு போய் கனெக்ட் பண்ணுறான். பெண் சக்தி தாண்டா முக்கியம். அதுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்து நல்ல பெண் சக்தி கிடைச்சிருச்சுன்னா உன்னுடைய அந்த வாழ்க்கை உன்னோட பிறப்புல இருந்தே சிறப்பாக இருக்கும்னு அடுத்தது கொண்டு போய் கனெக்ட் பண்ணோம். ஸோ அந்த மகாலயம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அந்த 15 நாள் விரதம் சொன்னீங்க இல்லையா, அந்த மகாலயம்ல என்ன மாதிரியான விரதங்கள் கடைபிடித்தா மிகவும் சிறப்பு?
முதல் விஷயம், இது வந்து தாய் தந்தை இல்லாதவர்கள் செய்ய வேண்டும், அல்லது தந்தை இல்லாதவர்கள் இதுக்கு தான் இதுக்கு ரைட்ஸ். ஃபர்ஸ்ட் விஷயம், தந்தை இல்லாதவர்கள் இந்த 15 நாட்களும் முதல் விஷயம் சேவிங் கட்டிங் கிடையாது. நீங்கள் எப்படி சபரிமலைக்கெல்லாம் மாலை போட்டால் தீட்சையாக இருக்கீங்களோ இந்த 15 நாளும் அப்படி தான் இருக்கும். நகம் கூட கட் பண்ணிக்கூடாது, தீட்சையாக இருக்கணும். ஒருவேளை உணவு சைவ உணவு மட்டுமே. அதுலேயும் முருங்கைக்காய், வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, கத்திரிக்காய், முள்ளங்கி இது போன்ற காய்களை தவிர்த்து விட வேண்டும்.
உணவுகளை தவிர்க்க வேண்டும்.
ரெண்டாவது, வெளியில் சாப்பிட்றதையே தவிர்க்கணும். வெளி உணவு கிடையாது, வீட்டில் சமைத்த உணவு மாத்திரமே சாப்பிடணும். நான் வெளியூரில் இருக்கேன்னா அதுக்கு ஏதாவது ஒரு வழியை உருவாக்கிக்கங்க. நம்ம வந்து இது இப்படி இருக்கணுங்கிற தர்மத்தை தான் நம்ம சொல்ல முடியும். தர்மத்தோட எஸ்கேபிசம் எல்லாம் நீங்கள் தான் யோசிச்சு எஸ்கேபிசம் பண்ணிக்கணும். அதனுடைய சாதகமோ பாதகமோ உங்களை சார்ந்தது.
ஸோ வெளியே உணவை தவிர்த்தல் நலம். ஒருவேளை உணவு, ராத்திரி வெறும் பழங்கள் மாத்திரம் எடுத்துக்கலாம் இல்லையா? எனக்கு இன்னைக்கு 100க்கு 80 பேருக்கு சுகர் தான், ராத்திரி ஏதாவது உப்புமா அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. இந்த தாய் தந்தை இறந்த திதி அப்படின்னு ஒன்று இருக்கும். அவங்க ஏதோ ஒரு மாதத்தில் ஏதோ ஒரு திதியில் இறந்திருப்பார்கள். அந்த திதி இந்த 15 நாளுக்குள்ள வரும். அன்றைய தினம் முடிந்தால் அனைவருக்குமே பிண்டம் வைத்து தவசம் கொடுக்கறது நல்லது. ரொம்ப முக்கியமாக அந்த நாள் மாத்திரம் பண்ணு. இந்த 15 நாட்களும் உனக்கு வந்து தினமும் தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் 6 நாட்கள் முக்கியமான நாட்கள். ஆரம்பம் பிரதமை, மகாபரணி, அஷ்டமி, நவமி, சதுர்தசி, அமாவாசை. இந்த 6 நாள் கண்டிப்பாக பண்ணணும். இந்த மகாபரணி அன்னைக்கு யம தீபம் ஏற்றுவது சிறப்பு. சாயங்காலமாக ஒரு மண் விளக்கில் திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வீட்டுக்கு வெளியே, உள்ள இல்லை, வீட்டுக்கு வாசலுக்கு வெளியே தெற்கு முகமாக அந்த விளக்கேற்றி வைத்து யமதர்மனை பிரார்த்தித்து நம்மளுடைய முன்னோர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஒளியை கொடுன்னு வேண்டிக்கலாம். அடுத்தது இந்த சதுர்தசி அப்படின்னு சொல்கிறோம். இந்த சதுர்தசியை வந்து சஸ்திரஹத சதுர்தசின்னு சொல்லுவாங்க. சஸ்திரஹதன்னா ஆயுதங்களாலோ விஷம் அருந்தி இறந்தவர்கள், தூக்கு போட்டு செத்து போனவங்க, விபத்தில் இருந்தவர்கள், அகால மரணம் அடைந்தவர்களுக்காக செய்யப்படக்கூடிய நாள்.
அகால மரணம்.
இந்த நாளில் என்னோட ஒரு பார்வையில் நம்மெல்லாம் இங்கே உள்ள தேசத்துக்குள்ள நம்ம சுகமாக இருக்கிறதுக்காக நம்மளுடைய எல்லைகளில் சண்டை போட்டு நம்ம இந்த தேசத்திற்காக உயிர் நீத்த இராணுவ வீரர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. எல்லாரையும் நமக்கு தெரியாது. இந்த சஸ்திரஹத சதுர்தசிங்கிறது அக்டோபர் 1ஆம் தேதி வருது. அன்னைக்கு சாயங்காலம் கண்டிப்பாக இதை பார்க்குறவங்க எல்லாருமே ஒரே ஒரு விளக்கு கோவிலில் போய் ஏற்றுங்க, மோட்ச தீபம்னு. எனக்காக இன்னுயிர் நீத்த என்னுடைய இந்திய பாரத தேசத்தை காப்பாற்றிய என்னுடைய இராணுவ வீரனுடைய ஆத்மா, நல்ல எத்தனை பேர் வேணா இருந்திருக்கலாம், அவனுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும்னு சொல்லிட்டு அன்றைய தினம் ஒரு விளக்கு ஏற்றுங்க கண்டிப்பாக. அது ஏன்னா நமக்காக அவங்க அங்கே இருக்கிறதுனால தான் நம்ம இங்கே நல்லா இருக்கோம். அவங்க அங்கேருந்து நகர்ந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்க என்ன நடக்கும்னே தெரியாது. அப்படி இருந்து எத்தனையோ விஷயங்கள் நடக்குதுங்கிறப்ப அந்த ஒரு நமக்காக இன்னுயிர் நீத்த இராணுவ வீரர்களுக்காக அன்னைக்கு ஒரு விளக்கேற்றுங்க. உங்கள் குடும்பத்தில் யாராவது இந்த மாதிரி விபத்திலேயோ வேற அகால மரணங்கள், அதாவது இயற்கையாக இல்லாமல் செயற்கையான மரணம் அடைந்திருந்தால் அவர்களை நினைத்து அன்றைய தினம் திதி கொடுக்கலாம். அடுத்தது மகாலய அமாவாசை. எல்லாருமே அன்னைக்கு எல்லா பித்ருக்களுக்கும் பண்ணி படையல் போட்டு காக்கைக்கான சோறு வச்சு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றதுங்கிறத வழக்கமாக வச்சுட்ருக்கோம். இதில் எல்லாரும் பண்ணக்கூடிய இன்னொரு தவறான ஒரு விஷயம், நம்ம தாய் தந்தை இறந்தது வேறொரு மாதம் வேறொரு திதியாக இருக்கும்.
ஆமா,
அந்த வருஷ திதியில பண்றதை விட்டுட்டு நான் மகாலய அமாவாசை அன்னைக்கு எல்லாருக்கும் ஒட்டுக்கா பண்ணிக்கிறேன்னு சொல்றது தவறு. அந்த வருஷ திதி அந்த வருஷ திதியில தான் பண்ணணும். உங்களுடைய சௌரியத்திற்கோசரம் நீங்க அந்த செலவை கட்டுப்படுத்துறீங்களா சோம்பேறித்தனப்படுறீங்களான்னு தெரில எனக்கு. இதில் ஒன்றும் பெரிய செலவுகள் இருக்க போறதில்ல. இன்னைக்கு நம்ம இங்கே இந்த ஒரு நிலையில இருக்கோம். ஏதோ ஒரு நிலையை 100 ரூபா சம்பாதிக்கிற நிலையில இருந்தாலும் அதுக்கு காரணம் உங்க தாய் தந்தை தான். ஸோ அவர்களுக்கு ஒரு அந்த ஆன்மாக்களை நினைத்து செய்யக்கூடிய விஷயம் கண்டிப்பாக அந்த ஆன்மாக்கு போய் சேரும். இன்னைக்கு ஏதோ ஒரு படத்துல பார்த்தேன், என் தண்ணி தூக்கி தூக்கி ஒரு பெரியவர் வீசுவார், இப்படி இங்கிருந்து இறைச்சா அங்கே போயிடுமான்னு கேள்வி கேட்பார். நான் இங்கிருந்து கோயம்புத்தூர்லேருந்து நினைச்சா டீனாக்கு பெல் அடிக்குது இல்லை,
<laughs>
நான் ஃபோன் பண்ண வேண்டாம். எனக்கு ரொம்ப ஆத்மார்த்தமாக எனக்கு நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னைக்கு ஃபோன் பண்ணால் பரவாயில்லன்னு நினைப்போம். ஃபோன் வருது, எப்படி வருது, நீங்கள் என்ன ஃபோன் பண்ணியா சொன்னீங்க? அப்போ இந்த எண்ணிய எண்ணம் தான். அப்போ அந்த அம்மா அப்பாவாக ஒரு பெயரில் நமக்கு ஒரு கொப்புசாமி ராமசாமின்னு ஒரு அப்பாவும் கண்ணம்மா துங்கம்மான்னு ஒரு அம்மாவும் இருந்திருப்பாங்க. அந்த உயிரை நினைத்து அந்த ஆன்மாவை நினைத்து நான் மானசீகமாக ஸ்ரத்தையுடன் நல்ல கான்சன்ட்ரேஷனோட ஸ்ரத்தையா அந்த விஷயத்தை செய்யும் பொழுது அந்த ஆத்மா பிறப்பு மீண்டும் பிறப்பெடுத்திருந்தால் அந்த நாளில் அதுக்கு ஒரு நல்ல உணவும் உடையும் கிடைக்கும். அந்த ஆத்மா பிறக்கவே இல்லைன்னா அது தேவர்களுக்கு போய் சேர்ந்து அந்த ஆன்மாக்கு சத்கதியை கொடுக்க போறாங்க. ஒரு பகுத்தறிவு அப்படிங்கிறதுல என்ன சொல்லியிருக்கோங்கிறத கரெக்டாக பகுத்து ஆய்வது தான் பகுத்தறிவு இல்லையே ஒழிய முட்டாள்தனமாக ஒரு மாதத்தை சார்ந்த விஷயங்களை எதிர்ப்பதும் அதை கிண்டலடிப்பதும் பகுத்தறிவு அல்ல. ஸோ நீங்கள் உங்கள் அம்மா அப்பா இறந்த திதி என்னவோ எந்த மாதமோ அந்த மாதத்தில் செய்வதை செய்தே தீர வேண்டும். அது போக இந்த மாகாளயம், ஆடி அமாவாசை, தை அமாவாசை போன்ற நாட்களில் அவர்களுக்கு ஒரு தர்ப்பணம் கொடுத்தா போதுமானது. இந்த 15 நாளும் தவசமே முடியல, தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நான் சொன்ன 6 நாள்லையாவது தர்ப்பணம் கொடுக்க முயற்சி பண்ணுங்க. 6 நாளில் முடியாதவர்கள் இந்த 15 நாள் கண்டிப்பாக விரதமாக இருந்து அந்த அமாவாசை அன்று நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த விஷயங்களை செய்து ஏழை எளியோர்களுக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணுங்க. அடுத்தது அம்மா அப்பா இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னு ஒரு கேள்வி.
அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. சில பேர் இந்த மாதிரி இறந்தவங்களுக்கு வந்து இந்த விரதம் இருக்கிறப்போ பாத்தீங்கன்னா கருப்பு எள்ளு கலந்த தயிர் சாதத்தை வந்து காக்கைக்கு வச்சா நம்மளோட முன்னோர்கள் சாப்பிடுற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா?
இந்த காக்கைக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த திதி அன்னைக்கு நம்ம வைக்கக்கூடிய பிண்டத்தை அந்த உயிர்நிலை எங்கே இருக்கோ அதை இழுத்து கொண்டு வந்து சாப்பிட வைக்குதுங்கிறது ஒரு நம்பிக்கை அந்த காக்கை. இன்னொன்று, காக்கையை நம்ம வந்து சனீஸ்வரனுடைய வாகனமாக மாற்றிட்டோம். ஆக்சுவலாக நீங்கள் வடநாட்டுல எல்லாம் கழுகு தான் சனீஸ்வரனோட வாகனமாக இருக்கும். இந்த பக்கம் காக்கையை எடுத்துட்டோம். தப்பு ஒன்றும் இல்லை. காலம் அறிய செய்வது காக்கைன்னு சொல்லுவாங்க. காக்கை கரையிறதுக்கெல்லாம் பலன்லாம் இருக்குது. உட்காந்து கத்திட்டே இருந்ததுன்னு உறவினர்கள் வருவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு ஒரு பழக்கம் இருக்குது, தனக்கு இத்தனோடு கிடைச்சாலும் எல்லாத்தையும் கூப்பிட்டு சேர்ந்து உண்ணும். அப்போ கூட்டத்தை சேர்த்து உண்ணுவது தான். அப்போ மகாலயம்ங்கிறது பெரும் கூட்டம் தான் நான் சொன்னேன். அப்போ அந்த காக்காக்கு சாதம் வைக்கிறதுங்கிறது அன்னைக்கு மாத்திரம் இல்லைங்க, டெய்லியுமே வைக்கலாம்.
அதுவும் என்னை போன்ற ஒரு ஜீவன், அந்த ஜீவன் நல்லா இருக்கட்டும்னு இந்த நம்பிக்கையில்லாத வைப்போமே, தப்பு ஒன்றும் இல்லை. காக்காஸ்க்கு சாதம் வச்சுட்டு தான் சாப்பிடணுங்கிறது ஒரு விதி. நீங்கள் திவசமே பண்ணாலும் காக்கைக்கு தனியாக பிண்டம் வைப்பாங்க, அதை கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டு தான் சாப்பிடணும். ஏன்னா அந்த காக்கை ரூபத்தில் என்னுடைய பித்ருக்கள் வந்து எடுத்துட்டு போகுவதாக நான் நம்புறேன்.
ம் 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 ஓகே, இப்போ அடுத்து வைக்கிறது சிறப்பு.
அதுக்கோசரம் அதை வைக்கிறோம். அது எள்ளு கலந்து வைக்கிறதுங்கிறது நல்லது தான்.
ஓகே, இப்போ அடுத்த கேள்வி. இப்போ வந்து அப்பா அம்மா இருக்கிறவங்க வந்து மகாலயத்தை எப்படி விரதம் இருக்கலாம்?
அப்பா அம்மா இருக்கிறவங்க, அப்பா அம்மா இருக்கிறவங்க அப்பா அம்மாவோட அப்பா அம்மாவுக்கு அந்த முன்னோர்களுக்கு அவங்க அவங்க தாய் தந்தை என்ன முயற்சி பண்ணுறாங்களோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இருக்கிறவங்க முன்னோர்களுக்காக, தாத்தா பாட்டி
ரெண்டாவது, மானசீகமாக நம்ம முன்னோர்களை வந்து மானசீகமாக தொழுது விட்டு ஏழை எளியோருக்கு யாரோ ஒருத்தருக்கு ஒரு 2 நாளைக்கு ஒரு சாப்பாடு, ஒரு உங்கள் வீட்டிலேயே தயாரித்த ஒரு எலுமிச்சம்பழ சாதமோ தயிர் சாதமோ பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு ஒரு சின்ன தண்ணி பாட்டில் வச்சு கவரில் நீங்கள் போகிறப்ப எடுத்துகிட்டு போங்க. யாராவது தேகின்னு வந்து கேட்பான் இல்லையா, அவனுக்கு கொடுத்துட்டு போங்க. அது உன்னுடைய முன்னோர்கள் ரூபமாக இருக்கலாம். ஒருத்தனுக்கு சாப்பாடு கொடுத்த ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்.
புண்ணியம்.
இதை நீங்கள் பண்ணலாம்.
ரொம்ப சிறப்பு சார். அதாவது மகாலயத்துல என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், பெற்றோர் இருக்கிறவங்க பெற்றோர்கள் இல்லாதவங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் வழிபாடு பண்ணா சிறப்புன்றதை பத்தி மிக அருமையா சொன்னீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.